விக்ரமாதித்தன் மறுபடியும் முருக மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து தன் தோள் மேல தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். அப்பதான் வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, நீ என்ன தோள் மேல தூக்கிட்டு போற, உனக்கு ரொம்ப சோர்வா இருக்கும். அந்த களைப்பு தெரியாம இருக்க நான் உனக்கு ஒரு கதை சொல்லுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சது. பிரகத்புரம் அப்படின்னு ஒரு நகரம் இருந்துச்சு. அங்க யட்சகேது என்ற மன்னன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த ராஜ்யத்துல துர்க்கை அம்மன் கோவில் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. யாரு வேண்டினாலும் அம்மன் ஆசீர்வதிச்சு அருள் புரிவாள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்துல பெரிய திருவிழா நடக்கும். மன்னர் முதல் சாதாரண மக்கள் வரை எல்லாரும் குடும்பத்தோட வருவாங்க. தீர்த்த குளத்துல நீராடி அம்மனைக் கண்டு சந்தோஷப்படுவாங்க. அந்த கூட்டத்துல பவளவண்ணன் அப்படின்னு ஆலப்பாக்கத்திலிருந்த ஒரு இளைஞனும் வந்தான். அவனுக்கு கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருந்தாலும் ரொம்ப பெரிய அம்மன் பக்தன். அந்த திருவிழாவில அவன் கண்களுக்கு மதன மோகினி அப்படின்னு பேரழகி பட்டாள். அவளை பார்த்த உடனே அவனுக்கு காதல் வந்துச்சு. அந்த பெயரை மனசுக்குள் சொல்லி சந்தோஷப்பட்டான். அம்மன் சந்நிதியில அவன் பிரார்த்தனை செஞ்சான். தாயே, இந்த மதன மோகினி எனக்கு மனைவியா கிடைச்சா அடுத்த முறை வரும்போது என் தலையையே உனக்கு காணிக்கையா கொடுக்கிறேன்னு. அவனோட தந்தையும் மதன காமணியோட தந்தையும் முன்னாள் நண்பர்களாக இருந்ததால் மதன மோகினியின் தந்தை மகிழ்ச்சியோட இந்த கல்யாணத்துக்கு ஒப்புக்கொண்டாரு. கோலாகலமா கல்யாணம் நடந்துச்சு. பவளவண்ணன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். ஒரு வருடத்துக்கு பிறகு மோகினியின் அண்ணன் மதனபாலன் வீட்டுக்கு வந்தான். அப்புறம் எல்லாரையும் அழைச்சு துர்க்கையம்மன் திருவிழா நடக்குது, அப்பா அழைக்கிறாருன்னு சொன்னான். பவளவண்ணன், மனைவி, மைத்துனன் மூவரும் கோவிலுக்குப் போனார்கள். அங்க போனதும் பவளவண்ணன் நன்றியோடு நினைச்சான், அம்மா என் ஆசைய நிறைவேற்றினா இப்ப வாக்குப்படி என் தலையையே காணிக்கையா கொடுக்கணும்னு. கோவிலுக்குள் போய் கத்தியால் தலைய வெட்டிதானே பலியாயிட்டான். இதைக் கண்டு வருந்திய மைத்துனன் மதனபாலனும் அதே போல தன்னைத்தானே கொன்றுகிட்டான். அதை பார்த்த மோகினி உயிரே கைவிட்ட மாதிரி கதறினாள். தாயிடம், நான் கூட உயிரை விட்டுறேன், ஆனா அடுத்த ஜென்மத்துல இவங்க இருவரும் என்னோட கணவனாகவும் அண்ணனாகவும் வரணும்னு பிரார்த்தனை செஞ்சாள். அதற்குள்ளே துர்க்கையம்மன் அருள் செய்தாள். மோகினி, கவலைப்படாதே, தலைகளை உடலோடு பொருத்துவை, என் அருளால இவர்கள் உயிரோட எழுந்திருப்பாங்கன்னு. மோகினி அவசரமா போய் தலைகளை கூட்டினாள். ஆனா குழப்பத்துல தலைகளையே மாற்றிப் போட்டு விட்டாள். கணவனின் தலை அண்ணன் உடலிலே, அண்ணனின் தலை கணவன் உடலிலே சேர்ந்துச்சு. இருவரும் உயிரோடு எழுந்து நின்னார்கள். ஆனா மோகினிக்கு பெரிய குழப்பம், இப்போ எவன் என் கணவன், எவன் என் அண்ணன்? இங்கே கதையை நிறுத்தி வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேட்டது, சொல்லுங்கள் விக்ரமாதித்தரே, இவ்விருவரில் யார் மோகினியின் கணவன்? விக்ரமாதித்தன் சிரித்தபடி சொன்னான், வேதாளா, உடல் முக்கியமில்லை, தலைதான் மனிதனின் அடையாளம். நினைவுகளும் எண்ணங்களும் தலையில்தான். அதனால மதன மோகினியை மனைவியா நினைப்பவன்தான் அவளின் கணவன். அதோடவே வேதாளம் சிரிச்சுட்டு சரி பதில் சொன்னீங்கன்னு சொல்லி மீண்டும் முருங்கை மரத்துக்கு போச்சு.
விக்ரமாதித்தன் அதைத் தொடர்ந்து சென்றான்.